ஆம்பூர் அருகே குடியிருப்பு பகுதியில் நுழைந்த ஐந்து அடி நீளமுள்ள கண்ணாடி விரியன் விஷப்பாம்பு அலறி அடித்து ஓடிய பொதுமக்கள். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த சோமலாபுரம் பகுதியில் குடியிருப்பு பகுதி மற்றும் சாலையை ஒட்டியுள்ள வேலாயுதம் என்பவருக்கு சொந்தமான விவசாய நிலத்தின் அருகில் சாலையோரம் உள்ள கழிவுநீர் கால்வாய் பகுதியில் இருந்து சுமார் ஐந்து அடி நீளமுள்ள கண்ணாடி விரியன் விஷப்பாம்பு குடியிருப்பு பகுதிக்குள் நுழைவதைக் கண்ட பகுதி மக்கள் அலறி அடித்து ஓடியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து அப்பகுதி வார்டு கவுன்சிலர் சுதாகர் என்பவர் உடனடியாக தீயணைப்பு துறையினருக்கு தகவல் அளித்துள்ளார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற தீயணைப்பு வீரர்கள் பாம்பை பிடிக்க முயன்ற போது விஷப்பாம்பு அங்குள்ள விவசாய நிலத்தில் புகுந்ததால் நீண்ட நேரம் போராடி கண்ணாடி விரியன் பாம்பை லாவகமாக பிடித்து அதனை கொண்டு சென்று வனப்பகுதியில் விட்டனர். கண்ணாடி விரியன் பாம்பு கடித்து அடுத்த நொடிகளிலேயே உயிரிழப்பு ஏற்படக்கூடிய விஷ பாம்பினை தீயணைப்பு வீரர்கள் லாவகமாக பிடித்து எடுத்துச் சென்ற சம்பவம் அப்பகுதி மக்களிடையே சில மணி நேரம் அச்சத்தை ஏற்படுத்தியது.
சரியா போச்சு. ஆ, விஷம் பாரு ஊற்றி போகுது. ம். போல.
பை எப்படி கடிக்குது பாத்தியா?
தலையை கால்.